தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மாநகர் கூடல் நகர் அருகில் உள்ள சாந்தி நகர் சந்தை வியாழக்கிழமை சந்தை. மாலை 4 மணிக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கூடும். இரவு 10 மணி வரை சந்தை இருக்கும். 10 மணி ஆகிவிட்டது. இந்த பெண் கடை எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் 4 மணிக்கு கடை விரித்தார். ஆனால் காய்கறி வாங்கத்தான் ஆளில்லை. பள்ளிக்கூடம் திறந்து விட்டது. ஆனால் காய்கறி வியாபாரம் மிகவும் டல்லடிக்கிறது. கொட்டி வைத்த காய்கறிகள் அப்படியே உள்ளன. நாளை தினம் அவர் காய்கறி வாங்கிய அந்த கடைக்கு பணம் செலுத்த வேண்டும். இவர்களுடைய வாழ்க்கை மிகவும் பரிதாபமான வாழ்க்கை. தினந்தோறும் காய்கறி வியாபாரம் செய்கிறார்கள். ஆனால் 500 ரூபாய் கூட லாபம் கிடைக்கவில்லை. இரவு வீடு போய் சேர்வதற்கு 12 மணி ஆகிவிடும். மறுநாள் காலை 9 மணிக்கு காய்கறி ஏலம் எடுக்க வருவார்கள். 11 மணிக்கு வீட்டுக்கு செல்வார்கள். மீண்டும் மாலை 3 மணிக்கு கிளம்பி சந்தைக்கு வந்து விடுவார்கள். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் தூங்குவது கூட மிகப்பெரிய கஷ்டம். இந்த காய்கறி வியாபாரம் ஒரு மோசமான வியாபாரம். வருடத்தில் 6 மாதம்தான் லாபம் இருக்கும். மீதி 6 மாதம் நஷ்டப்பட்டு வருகிறார்கள். பொதுமக்கள் காய்கறி வாங்கும் பொழுது பலசரக்கு கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆகியவற்றில் வாங்குவதை தவிர்க்கவும், சாலைகளில் காய்கறி விற்பவர்களிடம் வாங்கி பயனடையவும். சந்தைகளில் காய்கறி விலையும் குறைவாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆகவே பொதுமக்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், பலசரக்கு கடைகளை காய்கறி வாங்குவதை தவிர்த்துவிட்டு சந்தைகள், சாலைகளில் காய்கறி விற்பவர்களிடம் வாங்கவும்.